தேவன் நகருக்கு வையகமே வா திறந்து ஏன் ஆச்சரியது உங்கள் தவறான செய்தியைக் கண்டு அன்னை நிலம் நெஞ்சும் மன்னர்களே இந்த மண்ணை மண் தான் உங்களை ஆளுகின்றது அரசை நீங்கள் அமைக்கவில்லை அறம்தான் உங்களை அமைக்கவும் எடுக்கவும் செய்கின்றது மனிதர்கள் அறம் தவறி நடக்கும் காலத்தில் மழை தவறுகின்றது கடல் பொங்குகின்றது காற்று வீழ்த்துகின்றது மலை வெடிக்கின்றது மண் பிளக்கின்றது இதோ பாருங்கள் பாரிக்கு உங்கள் தலைவர்கள் வெட்டிய படுகொடி இதோ உங்கள் பாதியை மறைக்கின்றது இனியாகிலும் உங்கள் தவறுகளை உணர்ந்து உங்களால் இறந்த பாரிக்காக வருந்தி வணங்குங்கள் பாதி கூடிவிடும் அன்னையே தமிழகத்தின் தாயாகிய தங்கள் மனம் நோக்கும்படி நடந்து கொண்டதற்கு நாங்கள் மிகவும் வருந்துகிறோம் பாரிவள்ளலின் உயர் குணங்களை அறிந்திருந்தும் பொறாமைக்கு அடிமையாகி அவருக்கு இழைத்திட்ட அநீதிகளுக்காக தலை தாழ்த்தி வணங்கி நிற்கின்றோம் இனி தாங்கள்தான் எங்களை மன்னித்து காப்பாற்ற வேண்டும் மன்னர்களே இனி தமிழகத்தில் பிளவு ஒற்றுமை ஏற்பட்டதற்கு அறிகுறியாக உங்கள் பகையை மறந்து கூடிவிடு மூவேந்தர்களே தமிழ்நாட்டின் உண்மணிகளே இந்த தமிழகத்தின் வாழ்க்கையிலேயே என்று மிகவும் புனிதமான நாள் மன்னவராக இருந்தும் தங்கள் தவறுகளை உணர்ந்து தங்களால் இன்னும் அழைக்கப்பட்டவர்களுக்கு நாங்களே முன்வந்திருந்து ஆசி கூறி காப்பாற்றினார்கள் என்ற பெருமை தமிழகத்தின் செல்வர்களே நீங்கள் எல்லாரும் இந்நாட்டு மன்னர்கள் மறந்து அதுதான் உயர்ந்த அறம் அதுதான் அறிவு படைத்ததின் பயன் என் வாழ்க்கையில் குடிசையிலும் நுழைந்தேன் புறவர்களுடனும் உரையாடினேன் நடந்த நடையும் ஓடிய ஓட்டமும் நாடெங்கும் நான் பாடிய பாடல்களும் என்றும் உங்களோடு இருக்கு ஆயினும் யான் செய்ய வேண்டிய வேலை இன்னொன்று இருக்கிறது வருங்கால மன்னர்களாகி இந்நாட்டுக் குழந்தைகளை நான் சந்திக்க வேண்டும் அவர்களுக்கும் சில உண்மைகளை நான் எடுத்துச் சொல்ல வேண்டும் மன்னர்களே எனக்கு விடை கொடுங்க அழகாரம் அப்பா உங்களுக்காகவே பல நாள் பாடுபட்டு செய்தது வாங்கிக் கொள்ளுங்க அத்துச்சூடி ஒன்றை வேந்தன் ஊதுரை நல்வழி உங்களுக்கும் நல்லது ஆனால் அதில் சொல்லி இருக்கிறபடி நீங்கள் நடக்க வேண்டும் என் செல்வ குழந்தைகளா செந்தமிளாட்டு செல்வங்களா இந்த வார்த்தை ஒன்றே போதும்

அப்பா ஒரு நாளா இரண்டு நாளா எத்தனை நாட்கள் எவ்வளவு நீண்ட பிரயாணம் முருகா என் கடமை முடிந்ததா பாட்டி பாட்டி சும்மா பூலோகத்தையே பாக்குறீங்க கொஞ்சம் ஆகாசத்தையும் தான் பாரு ஏனப்பா அவ்வளவு உயரத்தில் போய் உட்கார்ந்து இருக்கிறாய் இங்க இருந்தா தான் உலகம் எல்லாம் நல்லா தெரியுது பாட்டி பாட்டி ரொம்ப கலப்பா இருக்கியே ரெண்டு நாகப்புழம் போட்டுட்டுமா போட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா பழம் கூட சுடுமாப்பா சுடாத பழமே போடும் நான் விழுப்புறேன் நீ சுடாத பழமா பாத்து எடுத்துக்க ఏం పట్టే கருங்காலி கட்டைக்கு இரு கதலித்தண்டுக்கு நானும் என்ன பாட்டி சொல்றியே சொல்றிய உலகமில்லாம உபதேசித்து வந்து எனக்கு இந்த சின்ன விஷயம் தெரியவில்லை நான் தான் ஆண்டிகோளார் மகன் கந்த என்ன தெரியல உனக்கு எங்க நல்லா பாரு முருகா இது என்ன விளையாட்டு